அந்த பக்கம் வர சொல்லு, வர சொல்லுவா.
ஆலங்குடி நாட்டு அம்பலம் சூரூருக்கு மிராஸ் கலையரச தொண்டைமான் சார்பாக குருவித்துறை மாவீரன் கண்டூர் பகுதி நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு சக்தி சித்தேஸ்வரர்களுக்காக எஜமா நாடு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அந்த பக்கம் போயிருங்க, நிக்காதீங்க. நான் வருவேன். அந்த பக்கம் இங்க டிஸ்டர்பா இருக்கு. இங்க வா, இந்த போ, நீ போ அந்த பக்கம்.
மாடு காட்டு மாடு புரிஞ்சுக்க, மாடு காட்டு மாடு. அண்ணா எல்லாரும் பிளீஸ் போ.
டிஸ்டர்பா இருக்கு, போ.
சூப்பர் மாடியா. அடடடடடா. திருவாரூர் தோற போது மாடு வெட்டி போடுது.
லாஸ்டா போயிரு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ்.
இங்க ஆடி வெடிச்சிட்டு இருக்காத, அந்த பக்கம் வா.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை மாடு ஜெட்லி கல்லாலங்குடி போலீஸ். அழகா புல்லட்டியா மர புல்லட்டு. அடடடடா. என்னப்பா யாருக்காவது காணதும் பறிக்கணுமா? யாருக்காவது காணதும் பறிக்கணுமா? புரிஞ்சா கிட்டவா ஒரு வாட்டர் ஒரு ஆளு ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி போலீஸ் வினோத் பிரதேஷ் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு. இங்க வாரு. என்னப்பா யாருக்காவது பிள்ளைங்க போற காண பறிக்கணுமா? ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்ட முடியாது. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு மட்டும் போதும். மாடு ஒருத்து மாடு பிடிக்கிறீங்களாப்பா? பிடிக்கிறீங்களா? யாரும் பிடிக்கல. மாடு ஒருத்து மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வைக்கல. மூசிக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் கமிட்டி கொடுக்கிறாருப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. அண்ணா அது கைத்த போட்டு கூட்டி போனேன். கோச்சுக்கிறேன் அண்ணன், மாட்டுக்கிறேன், கோச்சுக்கிறமா கூட்டி போனேன். அந்த டாங்கல் வெற்றி பெற்றதுப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக. சின்ன மாறி பெரிய மாறி புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாறி பெரிய மாறி எங்கள் கல்லாலங்குடி முத்துமாரி மாடு. புரிஞ்சுக்கா. ஒரு ஆள் கட்டோரா புறந்து எடுத்துறான். அண்ணே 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 பிளீஸ் கோச்சிக்கிறாம போனேன், கோச்சிக்கிறாதீங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பா அதிகாரிகள் பாத்துக்கிருக்காங்க. கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாறி பெரிய மாடு கல்லாலங்குடியின் இளவரசி எங்கள் முத்துமாரி மாடு. புரிச்சுக்கா. ஒரு வார்டு பாக்ஸ் கொஞ்சம் வேமா வேமா விரைவுபடுத்துங்க. அழகுடா அற்புதம். அடடடடடடா நோர்க்கியா நோர்க்கியா அடடடா சாமி பிடிச்சா. சின்ன மாதிரி பெரிய மாதிரி தான். சூப்பர் மாடு, ஒருத்து மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கின மாடு வெற்றி பெற்றது.
கௌரவிக்கப்படுகின்ற சூரன் விடுதி ராஜேந்திரன் ராஜேந்திரன் தொண்டமான் மாடு நாடியம்பாள் குரு. மாட்டின் பெயர் கருப்பு முனி. சூரன் விடுதி ராஜேந்திரன் தொண்டமான் மாடு நாடியம்பாள் குரு. மாட்டின் பெயர் கருப்பு முனி. நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஃபேனுப்பா. அண்ணா நான் போனேன், எல்லை கூட போனேன். கயிறோடு விடாதீங்க. கொம்பை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, பேர்களை கொஞ்சம் பிடிக்கக்கூடாது, ரிட்டர்ன் பண்ண பிடிக்கக்கூடாது. எந்த மாடு விளையாட விளையாட்டு மாடை பிடிச்சாலும் சட்டத்துறை அமைச்சர் அன்பனன் ரகுபதி அளவுடைய சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. கட்டோரா போகுறியா, கட்டோரா போன இருக்கு போ. சூரிய விடுதி ராஜேந்திர தொண்டமான் மாடு அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் பண்ணுங்க. சூரிய விடுதி மூ ரத்தினம் தொண்டமான் அம்பலம் அவர்களுக்கு வந்த மாடு மட்டையன்பட்டி கே பி கண்டுவார் அவர்களின் கொடி குறி.